இது இது இரையாசியை உள்ளுக்குள் உணர்வோர்களுக்குள் தவநிலைக்குள் கொண்டு செல்வது இயல்பு அற்புதமாக அது அல்ல தவநிலையில் அமர்ந்திருக்கும் நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம் சூட்சமத்தில் அவனுக்குள் பல்வேறு மாற்ற நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது ஓம் அகதி சாய நமோ நமக வாழையடி வாழை சித்தரையா திருப்பாதம் தொற்று வணங்கி அகத்தியர் மகாமா முனிவரையா திருப்பாதம் தொற்று வணங்கி விநாயகப் பெருமான் அனைத்து ஆண் தெய்வம் அனைத்து பெண் தெய்வம் சித்தர்கள் தேவர்கள் முனிவர்கள் நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு அனைத்து பஞ்சபூதங்களும் தொற்று வணங்கி ஐயா நீங்கள் வந்து எல்லா இருந்து ஆசை வாங்கி கொடுத்துட்டீங்க ஆசை கொடுத்தீங்க ஆனால் இது முருகப்பெருமான் பெருமான் சபரிமலை சாஸ்தா முப்பெரும் மகாதேவருடைய மைந்தர்களுடைய ஆசைகள் எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு அது போக இன்னொரு மூன்று தேவி முப்பெரும் தேவிகளுடைய ஆசிகளும் எங்களுக்கு அனைத்து சீடர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேங்க முப்பெரும் தேவிகள் வந்து ஆசை சொல்லணுமா என்ன சொல்லுவீ முப்பெரும் தேவிகளோட எல்லா அதாவது விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் சபரிமலை ச அவங்க எல்லா அதோட ஆசையும் கிடச்சிச்சு அதுபோக தவத்தால் இருந்த முப்பெரும் தேவிகளோட ஆசி கிடைக்கணும்னு கேட்கணும் சிவபெருமானோட முப்பெரும் தேவிகள் அதான் சிவபெருமானு பிரம்மதேவர் மகாவிஷ்ணு அவங்களோட முப்பெரும் தேவிகளா ஆமாங்க அல்லாத்தோட ஆசிகள் கிடைக்கணும் அனைத்து சித்தர்களுக்கும் இந்த அனைத்து சீடர்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி கேட்கறேங்க ஐயா சரி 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 ஓ மகதீஷா என் மகன் அதாவது இங்கே முக்கத்து முக்கோடி தேவர்களோட ஆசியும் இமைப்பொழுதுக்கு இருக்கிற நேரங்களில் கூட நடந்துக்கிட்டு இருக்குது சபையில் அதாவது அவ்வளோ பேரோட அவ்வளோ பேரும் தனியாக இதில் யாரோட ஆசைகளும் இவர் ஆசி கொடுக்கல அவர் ஆசைகள் கொடுக்கணும் யாரும் கிடையாது எல்லாம் ஓராற்றலாக இறை சூட்சமமாக இங்கே உட்கார்ந்துருக்கு இப்போ அகத்திய பெருமான் பேசுறார்னா அகத்திய பெருமான் மட்டும் பேசலை அவருக்குள்ள கோடான கோடி அண்ட அண்ட சராசரமே நின்று ஆசி சொல்லிக்கிட்டு இருக்கு இங்கே முப்பெரும் தேவிகள் என்ன அவங்க எல்லாம் அவங்க உலகத்தில் இல்லாத பிரபஞ்சத்தில் இல்லாத ஆற்றல்களே இல்லாமல் வந்து ஆசி சொல்லிக்கிட்டு இருக்கு ஒரு ஆற்றல் கூட விடாமல் இங்கே வந்து புண்ணிய ஆற்றல்கள் ஃபுல்லாக இங்கே வந்துடுது புண்ணியம் அப்படின்னு இருக்காது இங்கே வந்து ஆசி சொல்லையில் உள்ளே இருக்குது அதான் இங்கே நிகழ்வு அகத்திய பெருமான்கிட்ட இங்கே உங்கள் உங்கள் திருவா நீங்கள் கேட்டதை அகத்திய பெருமான்டையும் கேட்டுக்கோங்க இந்த சபையோட சூட்சமே அதுதான் இங்கே யார் ஆசி சொன்னாலும் எல்லாரும் சேர்ந்து சொல்லுறது ஆசிதான் தான் யார் ஆசீர்வாதம் கொடுத்தாலும் அதுவும் எல்லோரும் கொடுக்குறது ஆசீர்வாதம் தான் அகத்திய பெருமான் கை காமிச்சான்னு அண்ட சராசமே பேரண்டமே கையை தூக்கி காமிக்கிற மாதிரி அதனால தான் இங்கே வந்து ஆசின்னு இயல்பில் உள்ள சித்தர்கள் சீடர்கள் யாருமே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை சொன்னான்னா தாங்க முடியாது ஏன்னா ஆசி கொடுத்து அங்கே நடக்கணும் அப்போ அங்கே நடக்கன்னா அவங்க வேணே யார் சுமப்பா சபை தான் சுமக்கணும் சபை சப சமந்திரம் சபை இப்போ ஆசான இயல்பில் வந்து உயிரோடு இருக்கிறவங்க சுமக்கிறது கஷ்டம்னு சொல்லி இங்கே வந்து ஆசி வந்து கையை தூக்கி கொடுக்க மாட்டோம் ஏன்னா அவளோட உன்னதமான இடம் இது அவங்க எவ்வளவு பணி செய்தா எவ்வளவு வந்து அடிபணி சரணாகதி கிடைக்கோ அவங்க எல்லா தெய்வங்களையோட ஆசை அப்பப்போ சூட்சமாக வந்துக்கிட்டே இருக்கும் இங்கே இயல்பு என்னமே செய்ய வேண்டாம் நீங்கள் உறங்கினாலும் ஆசி சபையை நினைச்சாலும் ஆசி எல்லாம் முக்கத்து முக்கோடி தேவர்களும் அதான் ஒரே உருவமாக உட்காந்துக்கிட்டு இருக்குல்ல இப்போ இயல்பில் இயல்புலையும் முப்பரும் தேவிகளும் வந்து எத்தனையோ ஒரு ஆசி சொல்லிட்டாங்க அந்த ஆசையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது சபைக்கு முதலே கொடுத்துட்டாங்க அது ரொம்ப விஷயங்கள்லாம் அவங்க சூட்சமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க ச நேரம் இருந்து உங்களுக்கு சமையலே முப்பெரும் தேவிகள் தான் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க தான் இங்கே உள்ள ரகசியங்கள் ஆ முப்பெரும் தேவிகளும் வந்து சமையலே பண்ணக்கூடிய இடம் இது அப்படி நிகழ்வு இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது இருந்தாலும் அகத்திய பெருமான் இருந்து எதா கேட்கணும்னா கேட்டுக்கிடுவோம் நம்ம முப்பெரும் தேவிகள் ஆசையும் ஒரு நாளைக்கு எடுப்போம் நம்ம தனித்தனியாக எடுப்போம் இந்த சேர்ந்து மாதிரி ஆசை சொல்லியிருக்காங்க மூணு தேவியர்னு சொல் சேர்ந்து அதான் சேர்ந்து சபைக்கு இயல்பில் ஆசி கொடுத்துருக்காங்க நான் சூட்சமத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறேன் நான் இமைப்பொழுதும் அவங்க வந்து நமக்கு எப்பண்டா கே நம்மளோட தகுதி அவங்களுக்கு வரும் அப்படின்னு கையை தூக்கிக்கிட்டே இருக்காங்க இங்கே சித்தர்கள் தேவர்கள்லாம் கோமாதாக்குள்ளே யார் இருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்காங்களே அன்னைக்கு கோமாதா பூஜையில் முப்பெரும் தேவிகளும் வந்து இருந்து ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கு எப்பவும் இன்னைக்கு கோமாதா பூஜை நடக்க அன்னைக்கு தான் கிடையாது எப்பவும் வந்து கோமாதாக்குள்ளேருந்து பூஜை கொடுத்துருக்காங்க அந்த சூட்சமா ஆசிலாம் நீங்கள் கேட்கலன்னு நினைக்கேன்னு நினைக்கேன் என்ன தேவியர்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு உண்டு என்ன இப்படி கொடுக்கணும் இந்த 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 அதெல்லாம் சொல்லி சூட்சமாக அதுக்குள்ளே போக வேண்டாம் பின்னாடி நம்ம பேசிக்கணும் போது இதில் பேச வேண்டாம் அகத்தி பெருமான் திருவாயில இருந்து நானும் உங்கள் சார்பாக கேட்டுக்கிறேன் ஓம் அகதி ஷாய நமக ஓம் அகதி ஷாய நமக ஓம் அகதி ஷாய நமக முப்பெரும் தேவிகளே நமோ நமக நல்ல காலமாக விஸ்வாமித்திரன் சச்சங்க நிகழ்வில் இயல்பாய் அமரவில்லை அவர் தான் சொன்னார் இறைமகா சபை என்றால் என்ன இறை சபையின் ஆசான் என்பவன் யார் ஆசானுக்குள் எத்தகைய ஆற்றல் உள்ளிருக்கின்றது ஒரு ஆசானை ஆசான் என்ற வார்த்தை சாதாரண நிலை பெற்ற வார்த்தை அல்ல அது உயர் நிலை பெற்ற வார்த்தை அத்தகைய ஆசான் என்னும் நிலை பெற்றவனை தன் குருவாக ஆசானாக நினைந்து வழிபடுகின்ற பொழுது அவன் மூலமாக அத்துணை பிரபஞ்ச ஆற்றலும் இறையும் தேவர்களும் சித்தர்களும் அவர்களுக்குள் இருந்து அவனுக்குள் இருந்து ஆசிகள் வழங்குவார்கள் என்பது உண்மை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் முதன் முதலில் சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றான் அகதி சாயனமக அகத்தியன் யாம் இச்சபையில் கூறுகின்ற ஆசிகளில் ஒவ்வொரு கணமும் உரைக்கின்றவாறு பாலதிரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான ஆசிதனை பெறுகின்றவன் முப்பெரும் தேவியரின் ஆசிதனை சூட்சமாய் பெற்றுக் கொள்கின்றான் என்றே பொருள் இதற்கு முன்பான ஆசியில் அக்குணவதிக்கு யாம் உரைத்த உரைக்குள் முப்பெரும் தேவியரின் ஆசியை யாம் வழங்கியிருக்கின்றோம் இருக்கின்றோம் தெரிந்த வண்ணம் சுற்றியிருந்த வண்ணம் சிவப்பு நிற வண்ணமாக காட்சி கொடுத்தது எவ்வாற்றல் என்று உரைத்தோம் யாம் அவ்வாற்றலுக்குள் முப்பெரும் தேவியரின் ஆற்றலும் இணைந்திருக்கின்றது சிவத்தை வணங்குகின்ற பொழுது சிவத்தை ஆசானாய் நினைந்து வழங்குகின்ற பொழுது ஆசானை சிவமாய் நினைந்து வழங்குகின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் சிவத்திற்குள்ளிருந்து ஆசிகள் வழங்குகின்றது என்பதை சூட்சமம் இன்றைய உரைக்கின்றோம் இது எளிதான பதில் உச்சாணிக்கொம்பில் இறை சபையில் அமர்ந்து கொண்டு மறுபடியும் நான் பரமபத விளையாட்டில் வாழ் நுனியை கொண்டு வாழ் நுனியில் சென்று அமர்வேன் என்பதால் என்ன பயன் உணர்ந்து கொள்ள வேண்டும் பரமபத விளையாட்டில் அங்குமிங்கும் ஆடி ஆடி களைத்து அக்களைப்பிலிருந்தெல்லாம் எழுந்து உச்சாணி கொம்பில் அமர வைக்கின்ற சபையாகும் இச்சபை அருள் நிலையில் ஆற்றல் கொண்ட தவநிலையில் சிவநிலையில் அவ்வாறு அந்நிலையை அடைகின்ற பொழுது முப்பெரும் தேவியர் மட்டுமல்ல பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் சிவமே அத்துணை ஆற்றலின் ஆசிகளும் சூட்சமாய் வந்து அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் அவ்வாறு அத்துணை ஆற்றலின் ஆசிகளும் வந்து அடைகின்ற பொழுது என்ன நிகழ்கின்றது யாம் உரைத்தோம் அகத்தியன் என்ன நிகழ்கின்றது ஒரு சீடன் ஒரு மானிடன் ஒரு சித்தன் இறைவனாய் மாறுகின்றான் என்று உரைத்தோம் அல்லவா இறைவனாய் மாறுகின்ற பயணத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவனுக்கு இவர்கள் ஆசி கிடைத்ததா அவர்கள் ஆசி கிடைத்ததா குலதெய்வத்தின் ஆசி கிடைத்ததா அங்கு அமர்ந்திருக்கும் ஒரு காவல் தெய்வத்தின் ஆசி கிடைத்ததா என்ற சந்தேக நிலைக்குள் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஓ நமக அத்துணை ஆற்றலும் பிரபஞ்ச மகா சபையில் இடமில்லாமல் வந்து அமர்வதற்கு போட்டி போட்டு முண்டியடித்துக் கொண்டு தவம் இருந்து கொண்டிருக்கின்றன இதுவே உண்மை எதற்காக முண்டியடித்துக் கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம் என்றால் இங்கு அமர்ந்திருக்கும் ஆற்றலின் எண்ணிக்கையை கூறுவதற்காக சூட்சமாய் கூறுகின்றோம் இச்சபை சூட்சமத்தில் இச்சபை சூட்சமத்தில் மிக பெரிய அளவு கொண்ட சபையாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் அகதீஷா அவ்வாறு பிரபஞ்ச மகா சபையில் ஆற்றலாய் இனிவரும் காலங்களிலெல்லாம் இவ் ஒளிதனை ஓசிதனை கேட்பதற்கு வடிவாய்க்கால் இல்லாது வழிவாய்க்கால் இல்லாது எங்கோ அமர்ந்து கொண்டு ஓசை காதில் விழாதா என்று கேட்டுக்கொண்டிருக்கும் காலங்கள் பிற்காலங்களில் வரும் அவ்வாறு சிவத்தின் எதிரில் அகத்தியன் எதிரில் சிவமகா வாழைச்சித்தன் எதிரில் ஆற்றல் கொண்ட சித்தர்கள் எதிரில் அமர்ந்து இவ்வுரைதனை நேருக்கு நேராய் கேட்கும் சீடர்கள் எல்லாம் பாக்கியவான்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார் அகதி சாய நமக அவ்வாறு பாக்கியம் பெற்ற சீடருக்குள் எழுந்து இச்சந்தேகம் எழுவது அகத்தியனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது உரைக்கின்றோம் அகத்தியன் முப்பெரும் தேவியர் என்ன பஞ்சபூத பிரபஞ்ச ஆற்றலின் ஆசிகளையெல்லாம் வாத்து கொண்டிருக்கின்றோம் அகத்தியன் சித்தன் உரைக்கின்றானே அகத்திய நாமத்திற்குள் அத்துணை நாமமும் பிரபஞ்ச மகாசபையில் அடக்கம் என்று ஒரு நாமம் உரைத்தால் அந்நாமத்திற்குள் அத்துணையும் அடக்கம் என்று கூறிய அத்தகைய கூற்றினை அகத்தியன் உரைத்து அத்துணை தேவியரின் ஆற்றலும் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலின் ஆசியும் யாவரையும் சென்றடைந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் இதனை இதனை பிரபஞ்ச மகாசபையின் சீடன் ஒளி சாதனத்தில் கேட்டால் அவனே எள்ளி நகையாடுவான் விஸ்வாமித்ரனும் தன் சினம் கொண்டு கோபப்படுவான் இதுகாரும் உமது சீடருக்கு வரும் காலங்களிலும் அமரும் தளங்களிலும் உரைக்க வேண்டியது உமது கடமை என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஒரு சிவநிலை சித்தநிலை ஞானநிலை எதுவென்று உணர்ந்து சற்றங்கள் நிகழ்வில் அமர்ந்து கொண்டிருக்க வேண்டும் அகத்தியன் உரைப்பது வெறும் உரைக்கீற்று உரையாடல்களுக்காக இது சொற்பொழிவு கூட்டங்கள் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம் ஆதி சிவ சூட்சம நூல் எழுந்த காலங்களிலிருந்து அகத்தியன் என் உரைத்து கொண்டிருக்கின்றோம் சித்தன் மூலமாக சீடர்கள் மூலமாக இத்தகைய இறை சூட்சம நூலின் மூலமாக என்று அருள் நிலையாய் முப்பெருந்தேவியரின் ஆசியை எளிதாக பெறுகின்ற அற்புத சபை இச்சபை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம் உள்ளுக்குள் சிவம் அமர்ந்திருக்கின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் அமர்ந்திருக்கின்றது அவரவர்கள் ஆசிகளை தனக்குள் உள்ளுக்குள் இருந்து பெறுவதற்குரிய முயற்சிகளை தவநிலைகளை மேற்கொள்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைகளிலிருந்து காட்சிகளை அளிப்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம் அவ்வாறு அத்துணை தேவியர்களின் ஆசியையும் சித்தர்களின் ஆசியையும் நவகோடி சித்தர்கள் முப்பத்தி கோடி தேவர்களின் ஆசியையும் ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட ஆசியாய் உமக்கு யாம் அகத்தியன் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் ஓம் அகதி சாய நமக அகதி சாய நமக அகதி நமக இங்க இங்க வந்து இங்க வந்து இல்லாத ஆற்றல்களே இல்லை அகத்தி பெறதான் ஒரே நாமம் அகதி சாய நாமங்களை அந்த சராசரமும் வந்துடும் தேவியர்கள் ஆற்றல் இல்லாம எந்த ஆற்றலும் கிடையாது தேவியர்களோட ஆசி இல்லாம யாரும் ஆட்சி கொடுக்க முடியாது சக்தி சிவம் கெடுதாங்கல்ல அகத்தி பெருமாண்ணா அம்மா இருக்கு லோகமுத்திரம் அம்மா இருக்கு தேவியர்கள் இருக்காங்க எல்லாம் இயக்கமும் சக்தி இயக்கம் எப்பவும் சிவத்தோட சேர்ந்தா பயணப்படும் சிவபெருமானு ஆசி கொடுத்தாலும் அம்பாளு அம்பாள் ஆசி கொடுத்து அம்பாளுக்குள்ள அந்த சமாசனங்கள் தேவிகள் ஃபுல்லாக இருக்காங்க ஏதோ ஒரு தேவி ஆசி கொடுத்தாலும் போதும் அப்போ அகத்தியக்குள்ள அதுக்கு கதையெல்லாம் நீங்கள் கேட்டு போய் இல்லாத விஷயமே இல்லை அதுக்கு முன்னாடி பேசிடுவோம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது எல்லா எல்லா ஆசி எல்லா சித்தர்களும் சொல்ல ஆசையில் முப்பெரும் தேவிகள் இருக்காங்க இப்போ தனியாக வந்து இன்னொரு நாளைக்கு ஏற்கனவே முப்பரும் தேவைகள் வந்து ஆசை ரொம்ப கொடுத்து இங்கே வரமெல்லாம் கொடுத்துருக்காங்க ரொம்ப எதிர்காலத்தில் இங்கே நீர்நிலை எல்லாம் நதியே ஓடப்போகுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அந்த விஷயங்கள்லாம் வருங்காலத்தில் நடக்க போகுது இங்கே